சிவன் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. சூப்பர்ல, நாம எழுதின ஒரு கதையால ஒரு குடும்பமே ஒன்று சேர்ந்திருக்கு அப்படின்னு பார்வதி ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அப்ப விஜயா வராங்க. வந்த உடனே சொல்றாங்க, உனக்கு ஒன்று தெரியுமா, நான் ஒரு கதை எழுதினேன். போதும் போதும், உன் புராணம்லாம் போதும், நீ வாயை மூடு அப்படின்னு விஜயா சொல்றாங்க. எல்லாருமே சேர்ந்து வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நான் பார்வதி கிட்ட தனியா பேசணும், நீங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு சிவன் கிட்ட சொல்றாங்க. சிவனும் அங்கிருந்து போயிட்டு வராரு, போறாரு. அப்படியே சிந்தாமணியும் வராங்க. வந்த உடனே எல்லாருமே சேர்ந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அங்க ரோகிணியும் வராங்க. 4 பேருமே உட்காந்துட்டு இருக்கும்போது சொல்றாங்க, என் வீட்டுல ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு விஜயா சொல்றாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படி பாக்குறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்வதி கேக்குறாங்க. அதுவா, இந்த ஒரு பையன் இருக்கான்ல, அடிக்கடிக்கு எங்க வீட்டுக்கு வருவானே அப்படின்னு சொல்றாங்க. ரோகிணி, அந்த பையன் பேர் என்ன அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. கிறிஷ். அவன் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்கான், எங்க வீட்டுக்கு வந்துட்டான். ஐயோ, நான் எல்லாருக்கிட்டையுமே சொன்னேன், அவங்க அம்மா எங்கேயோ ஆக்சிடென்ட் ஆகி சேர்த்துட்டாலாம், அதனால அவனை கொண்டு வந்து இங்கே விட்டு வச்சிருக்கா. ஐயோ, எனக்கு அவனை பார்த்தாலே கோவமா வருது, பயங்கரமா கோவம் வருது, அவன் இனிமே இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க விஜயா. அதை கேட்ட உடனே எல்லாருமே அப்படியே பார்க்கறாங்க. பார்த்த உடனே சரி, அவனை நான் ஏதாவது பண்ணிடுறேன், இல்லைன்னா நீங்க என்ன பண்றீங்க, இந்த சூடு ஏதாவது அந்த மாதிரி வச்சிருங்க அப்படின்னு சிந்தாமணி சொல்றாங்க. அதை கேட்ட உடனே அப்படியே ரோகிணி கத்துறாங்க. ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி சூடுலாம் வச்சு குழந்தைய மிரட்டினா போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போயிடும், அப்புறம் அத்தை போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. ஐயோ, இதெல்லாம் வேற நடக்குமா, சரி இப்போ என்ன பண்றது, ஏதாவது ஒரு பிளான் போட்டு அந்த பையனை தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. உடனே சிந்தாமணி சொல்றாங்க, நானே தூக்கிடுறேன் சரியா, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு அவனை கூட்டிட்டு போயிட்டு எங்கேயாவது யாருக்கிட்டையாவது நான் வித்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை எங்கேயாவது கூட்டிட்டு போய் விட்டுறேன், நீங்க கவலையப்படாதீங்க அப்படின்னு சிந்தாமணி சொல்றாங்க. சரி, இது நல்ல ஐடியாவா இருக்கு அப்படின்னு விஜயா சொல்றாங்க. அதுக்குள்ள ரோஹிணி, இருங்க ஆண்டி நான் ஃபோன் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு வெளியே வராங்க. வந்து மீனாக்கு ஃபோன் பண்றாங்க. மீனா சொல்றாங்க, என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்ல ஒரு முக்கியமான விஷயம், கிறிஷை கடத்த போறாங்க, சிந்தாமணி தான் ஸ்கூலுக்கு போய் கடத்த போறாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. ஐயோ என்ன இது இது அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஆமா, அத்தை தான் சிந்தாமணியை கடத்த சொல்லியிருக்காங்க, கிறிஷ் வேண்டான்னு சொல்லிட்டு, எப்படியாவது சீக்கிரமா போய் நீங்க கிறிஷை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்றாங்க. இல்லை இல்லை நான் போனால் கரெக்டாக இருக்காது, நான் வந்து எங்கள் வீட்டுக்காரரை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. கடத்துறதுலாம் தெரிஞ்சால் அவர் ரொம்ப டென்ஷன் ஆகிடுவார் அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. அவர்கிட்ட அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், சீக்கிரம் போய் கிறிஷை கூட்டிகிட்டு வர சொல்கிறேன், நீ ஃபோனை வை அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே முத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவரும் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. என்னங்க எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நீங்கள் போய் கிறிஷை கூட்டிகிட்டு வந்துருங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சரி மீனா, நான் போய் கூட்டிகிட்டு வரேன், ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும், நான் போயிட்டு இருக்கேன், டிராஃபிக்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க நீங்கள் சீக்கிரம் போய் கூட்டிகிட்டு வந்துருங்க அப்படின்னு மீனா ஃபோனை கட் பண்ணுறாங்க. அதுக்குள்ளே சிந்தாமணி வராங்க ஸ்கூலுக்கு. கிறிஷ வெளியே வரான். வந்த உடனே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு, இங்கே பாரு, நான் தான் உன்னை கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் யார், உங்களை நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு கிறிஷ சொல்கிறான். என்ன இப்படி பேசிகிட்டு இருக்க, நான் உங்கள் வீட்டில் இருக்காங்கல்ல பாட்டியா, அவங்களோட ஃப்ரெண்டு, நீ வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்தோடனே அங்கே ரெண்டு ரவுடிங்க நிற்கிறாங்க. இவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் கேட்குறாரு. அதுவா, இவங்க தான் உன்னை கூட்டிகிட்டு போகிறாங்க, உன்னை நல்லா பார்த்துப்பாங்கப்பா போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கிறிஷ் அந்த வண்டியில் போயிட்டே இருக்கான். அங்கேருந்து வராரு முத்து, காரில் வந்துட்டே இருக்காரு. வரும்போது இந்த கிறிஷை கூட்டிகிட்டு போகிற அந்த கார் இடிக்குது. இடிச்ச உடனே அப்படி இறங்கி கத்துறாரு முத்து. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, ஒழுங்கா ஒரு இண்டிகேட்டர் போட்டு ஒழுங்கா வர மாட்டீங்களா அப்படின்னு அப்படியே இறங்கி கத்திட்டு இருக்காரு. அப்படியே கிறிஷ் வாயை மூடி அப்படியே அந்த காருக்குள்ளே வச்சு அப்படியே படுக்க சொல்றாங்க. என்ன எதுக்கு படுக்க சொல்றீங்க அப்படின்னு அப்படியே எழுந்துக்கிறான் கிறிஷ்.
முத்து அங்கிள், முத்து அங்கிள் அப்படி கத்துறான். அதை பார்த்தோன்னே ஏன் என்ன கிறிஷ் இங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த வண்டியை பிடிக்கிறாரு. ஆனால் பிடிக்கவே முடியல. ரவுடிங்க வண்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. பின்னாடி ஃபாலோ பண்ணிகிட்டே போறாரு. அப்படியே போயிட்டே இருக்காங்க. போனோடனே ஃபாலோ பண்ணிட்டு போனோடனே அந்த வண்டியில் இருக்க அந்த கீசாவி எடுக்கிறாரு. எடுத்துட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. எல்லாரையும் போட்டு அடிச்சுட்டு கிறிஷை காப்பாத்துறாரு. கிறிஷ் இவங்கெல்லாம் யாரு அப்படின்னு சொல்லிட்டு இரு வரேன் அப்படின்னு இன்னொருத்தன் போறான். அவனை பிடிச்சி அடிச்சு கேட்கறாரு. யாரா கடத்த சொன்னது? சிந்தாமணி தான் கடத்த சொன்னாங்க அப்படின்னு அந்த ரவுடி சொல்றாரு. அதை கேட்டோடனே முத்துக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது. என்ன பண்றேன்னு பாரு அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் அங்க வந்து அப்படியே கூட்டிட்டு வராரு. எனக்கு பயமா இருக்கு அங்கிள் அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் பயப்படாத கிருஷ்ணா இருக்கு.